நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நாளுக்கு நாள் இந்த போலி ரேணுகாவோட சேட்டைகள் அதிகரிச்சுட்டே தாங்க போகுது. எப்படியாச்சும் இதுக்கு முடிவு காலமே இல்லையான்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பாதி உண்மையை வச்சுக்கிட்டு இவளுடைய உண்மையான பேர் சுடர் அப்படின்ற உண்மையே போதும், இதை வச்சு இவளுடைய ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் தலைகீழாக மாற்றிடலான்னு நம்ம மல்லி ஒரு பக்கம் பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்களா, ஃபோனு வந்ததை பேசிக்கிட்டு நம்ம நிஷா முன்னாடி நான் சாமி கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், எப்பவும் நான் பார்க்க போகிறேன்னு இவ்வளோ கீழ்த்தரமான பொய்யெல்லாம் ட்ராமாவாக போட்டு ஏமாற்றிட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் ரகுவை பகைச்சிக்கிட்டு தாங்க ரொம்ப பெரிய முட்டாள்தனம் இந்த ரேணுகாவோட சதி திட்டத்துக்கு காரணமாக இருக்குது. ஏன்னா இந்த ரகுவோட ஆளை பார்த்ததும் இப்போ பதுங்குறாங்க. எங்கடா நிஷாவும் வந்துட்டு கரெக்டான சந்தர்ப்பத்தில் வரா, இவனும் சரியான சந்தர்ப்பத்தில் வரா, ஒரு வேளை எல்லா உண்மையுமே வந்துட்டு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. ஏன்னா ரகு கூப்பிட்டு உன்னை வந்துட்டு நான் மீட் பண்ணோம், நீ வந்துட்டு எந்த இடத்துக்கு வரேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆனால் உன்னுடைய மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட முடியாது, உன்னுடைய அங்கீகாரத்தெல்லாம் சுக்குநூறாக உடைச்சிடுவேன், என்ன ஜெயிலுக்கு போகணுன்னு திரும்ப ஆசைப்படுறேன்ற மாதிரி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போதாங்க இந்த ரேணுகாவோட உள்நெஞ்சில் கொஞ்சம் பயம் வருது. ஏன்னா நிஷாக்கு மட்டும் இந்த ஒரு உண்மை தெரிஞ்சால் கண்டிப்பாக அடுத்தபடியாக விஜய்க்கோ கதிரேசனுக்கோ தெரியப்படுத்திடுவாங்க. மல்லி வீட்டில் இருந்தால் கூட வந்துட்டு அவ்வளோ பாதுகாப்பாக இல்லை, இந்த கதிரேசனோட வீட்டில் தாங்க ரொம்பவே பாதுகாப்பாக இந்த நிஷா வந்துட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆரம்பத்திலே இந்த ஒரு வேரை வந்துட்டு வெட்டி வீசியிருந்தால் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்திருக்காதுங்க. மரமாக வளர விட்டு வேடிக்கை பார்க்குறதுல தாங்க எல்லாமே தலைகீழாக குழப்பம் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு கிட்டத்தட்ட மனோகரம் மூலயமா எல்லா உண்மையுமே வந்துட்டு தெரியப்படுத்திட்டாங்க. ஆனால் இதை வந்துட்டு கையுங்காலமாக பிடிக்கணும்னா அதுக்கான எவிடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் முடியும். இப்போ வந்துட்டு என்ன பண்ணாலும் வந்துட்டு நம்ம கரெக்டான சந்தர்ப்பத்தில் இவ தப்பிச்சிருவா. ஏன்னா பொய்யவே வந்துட்டு உண்மை மாதிரி சொல்லி ஈஸியாக தப்பிச்சிட்றா, எல்லாரோட மனசுக்குள்ளே இடம் பிடிச்சி வச்சிருக்கா அப்படின்ற உண்மையை வந்துட்டு நுணுக்கத்தையும் நம்ம மல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இவ்வளோ தாமதமாக இவ்வளோ விட்டு பிடிக்கணும்னு பொறுமையாக இருக்காங்க. எப்படியாச்சும் விஜய் அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எல்லாருமே வந்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டு இந்த போலி ரேணுகா ஒரு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருக்கா. ஏன்னா விஜய் கூட தான் நான் இருக்கணும், விஜய் கூட தான் நான் சாப்பிடணும், விஜய் என் பக்கமே இருக்கணும், அப்போ மட்டும்தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ட்ராமா பண்ணிட்டு இருக்கா. இது எல்லாமே வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் வெளிச்சத்துக்கு வரணும்னு எதிர்பார்க்குறவங்க மறக்காம உங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டை தெரிவிங்க. ஏன்னா எப்படியாச்சும் இவன் வந்துட்டு திட்டம் போட்டு இருக்கிறதும் நம்ம விஜயை வந்துட்டு அடையணுன்றதும் ஒரு கட்டத்தில் நம்ம விஜய்க்கு வந்துட்டு தெரிய வரணுங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம மல்லிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு நேரத்தில் நீ எங்கே இருக்க, நான் விஜயை வந்துட்டு உடனே பார்க்கணுன்ற மாதிரி கதிரேசங்கிட்ட அடம் பிடிக்கிறாங்க. நம்ம மல்லிக்கு வந்துட்டு இப்போதாங்க கிட்டத்தட்ட கொஞ்சம் சந்தேகமே வந்திருக்கு. ஏன்னா விஜய் சார் வந்துட்டு இந்த வீட்டுக்கு வர்ற போதெல்லாம் வந்துட்டு இவங்களுடைய சேட்டைகளை ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ இவ ஒரு நோக்கத்தோடு தான் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி. ஆனால் ரகு வந்துட்டு சொன்ன மாதிரி அந்த ஒரு டெண்டர் டாக்குமெண்ட்டை எடுத்து கொடுத்துட்டு இந்த ஒரு வீட்டை விட்டு போயிருந்தா கண்டிப்பாக எந்த ஒரு குழப்பமே வந்திருக்காது. இப்போ போலி ரேணுகாவை நடிச்சிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடிச்சிட்டு இருக்காள்.
இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் வரப்போகுதுங்க. ஏன்னா அந்த ரகு வந்துட்டு உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன். எனக்கே நீ துரோகம் பண்ணியிருக்க. என்னுடைய உண்மையான கேரக்டர் தெரிஞ்சும் நீ வந்துட்டு இப்படி துரோகம் பண்ணியிருக்குன்னா நீ எல்லாத்துக்கும் தயாராகிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னை வந்துட்டு எங்கே அடிக்கணுமோ அங்கே அடித்தா சரியாக போகுதுன்ற மாதிரி இந்த ரகு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் அதிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் பொண்ணு நம்ம மனோகரனும் ஒரு பக்கம் தீவிரமாக இருக்காங்க. மல்லியோட வாழ்க்கை வந்துட்டு கெட்டக்கூடாது, மல்லிக்கு வந்துட்டு இடைஞ்சலாக இருக்கிற இவளுடைய ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் நம்ம கலெக்ட் பண்ணோம், அப்போ தான் வந்துட்டு இவளுடைய எல்லா உண்மையுமே வந்துட்டு வெளிச்சத்துக்கு வரும்னு. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுப்போங்க.